நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு கலாவோட ஒரு சரியான ஃபன் வீடியோ இது. சிரிப்பை பாருங்க, குழந்தையும் தெய்வம் கொண்டுவாங்க. உண்மையிலே இந்த கிழவி குழந்தை மாதிரி இருக்கு. சிரிக்கையோட சிரிப்பு தான். காலையிலே எந்திரிச்சிலிருந்து வீடு மாதிரி வந்துட்டேன் நம்மளே, கிழவி வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டேன். வந்ததுலேருந்து ஒரே சிரிப்போட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
உண்மைதான்.
என்ன உண்மைதான்? என்ன சொன்னேன் நான்?
சிரிக்கிறேன்னு சொன்னேன்.
பாத்தீங்களா நண்பர்களே, டண்டடை சிரிப்பை பாருங்க நண்பர்களே. நண்பர்களே, அருமையான ஒரு பாயாசம்.
பருப்பு பாயாசம்.
ஆமா, பருப்பு பாயாசம், சூப்பர் பாயாசம். யாருக்கு இந்த மையே?
அத்தாச்சி ஆச்சா ராணி.
எங்க அக்கா ராணி அக்கா நாகராணி கிண்ண பருப்பு பாயாசம் நண்பர்களே. அருமையான பாவக்காய் பொரியல். இதை பார்த்தீங்கன்னா தான் ஒரு மு அதாவது மும்பை, மும்பைன்னா பம்பாய், பம்பாய் சட்னியோட ஒரு அருமையான உளுந்தவோட தான் இன்னைக்கு காலையில் போனேன்.
பிரியாணியா?
நம்ம ஏ
ஆமா,
ஆமா.
என்னங்கடா உளுந்த வடையெல்லாம் கீழே போகுது.
இல்லையே, நல்லா மும்பை சட்னி.
இந்த இதுல வை, அவ்வளோ பெருசு வேணாம், இதுல வை.
இதுல இதுலதான் நீ சாப்பிடணும். சேட்டை பண்றியா?
இந்த
சேட்டை சேட்டை பண்றியா?
அதை தட்டு என்ன காத்தா இருக்கு, உடைய போகுது.
அது உனக்கு. இது
ம்
ரெண்டு ஓகேவா?
ம் இது
எது வேணும்?
இது வைப்பா.
சரி, இன்னொன்னு ஒரு ரெண்டு
ம் இதுல மிளகாய்.
என்னங்கடா எங்களுக்கு வைங்கடா, நீங்களும் உங்க மகளுமா வச்சுக்கிருக்கீங்க.
ட்ரீட்மெண்ட் தருவோம் தருவான் தருவான். அவசரம்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் திண்டுபிட்டு தருவீங்களா?
அருமையான பால் பாயாசம் சொல்லுது. என்ன பாயாசத்துக்கு பேரு?
பருப்பு பாயாசம்.
பருப்பு பாயாசம். சூப்பரா இருக்கு நண்பர்களே.
பாசிப்பருப்பு பாயாசம்.
இந்தப்பா குடி, இந்த நீ குடி, எனக்கு சூப்பரா இருக்கு. சரி ஓகே, இது பாவக்காய் பொரியல். சரி ஓகே, சாப்பிடு சாப்பிடு. சட்னி ஊத்தோடா.
ஏய், அப்பத்தாவுக்கு வடை வையா.
வேற வேணும்.
ஏய், யாருக்கு அதுக்கு வேணான்ட்டு லூசு.
ஆ ஆ ஆ ஆ, ஆமா
ஏ வடை வைடா, அடி வாங்கிருவ.
வைக்கிற வைக்கிற அமைதி. அது தட்டு நான் கொடுத்துட்டு தான் வச்சிருப்பேன் உனக்கு. நீ ஓ இஷ்டத்துக்கு பண்ணேன்னா
எனக்கு ஒண்ணு தானே, அவளுக்கு ரெண்டு, அதனால பெரிய தட்டு.
ஆமா.
எனக்கு ஒண்ணு போதும். ஆறு இட்லி தின்றுருக்கேன்,
அவசரம்.
அது
பாயாசம் குடிச்சிருக்கேன்.
காலங்காலத்துல இப்படி திண்டா விளங்குமா குடும்பம்?
ஆ குடும்பம் அதெல்லாம் நல்லா ஒரு திங்கிறனால குடும்பம் கிடையாது, திங்கிறனால குடும்பம் கிடையாது.
எத்தனை இட்லி? ஐயோ, கிழவியோட என்னால முடியல. எத்தனை இட்லி சாப்பிட காலையில?
ஆறு
அது
ஆறு இட்லி
ஒரு உளுந்த வடை.
காலையிலே ஒரு உளுந்தோட போட்டியா?
ஆ இப்போ உங்ககிட்ட தான் கேட்குறேன். ஆமா, நீ இதுலயே தப்பிப்போம்னு தெரியாத. அட கத்திரிக்கோள் எடுத்து கூட வெட்டுங்கடா.
வடை வடையை கொடுக்காம ஏமாத்துறா.
வடைய காட்டி ஏமாத்துற.
ம் அம்மாயி, இந்த உளுந்த வடைக்கும் இந்த பாம்பே சட்டினிக்கும் செம்ம டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
நீ தின்றுட்டேன்னு வச்சுக்க, வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு வடையை தின்றுக்க மாட்டேன்.
அந்த கடையை தேடி போயிரு எங்க அப்பத்தா.
அந்த கடையை சொல்லி தேடி போயிருவ. வந்துடா. ஏ சூப்பரா இருக்கு.
லைட்டா போதும்.
ஆ இந்தா,
நாங்களா வடை வைக்கல,
இதை நீ நக்கி பாரு, நக்கி பாரு எப்படி இருக்கு. தேன் மாதிரி இருக்கா?
தேன் மாதிரி இருக்கா?
எப்படி இருக்கு
நல்லா டேஸ்டா இருக்கு.
சொல்லு.
யோ நீ வடை வையா முதல்ல.
இருடி ஊறட்டும்,
இந்த ஊரியா?
அவசரப்படக்கூடாது,
டேய் ஏமாத்தாதடா குண்டுமணி.
அவசரப்படக்கூடாது.
சொ இங்க பாருங்கடா, ஆளாத்தி எடுக்கிறேன். கந்திஷ்டி விழுந்துரும், ஆளாத்தி எடுக்கிறானா? ஆ அதாடா
வடை திங்கிறது
துப்பு துப்பு வாங்க, துப்பு தூத்து போடு. ஓகே, டிஷ்டி அழிஞ்சு வச்சு அவ்வளோதான் உனக்கு இல்லை.
துப்பிட்டேன்.
வடை திங்கிறத யாரும் கண்ணு வச்சிடக்கூடாது.
கண்ணு வச்சிருவாங்களாம்.
அதனால
டேய் உன்னை வைங்கடா, என்னங்கடா வெறும் தட்டோட என்னைய உட்கார வச்சிருக்கீங்க?
அதை பூரா முதல் முழுசா முடியும்.
அதை முழுசா நக்க வேணாம், நீ வெய்யி.
நக்க வேணாம், முழுசா நக்க வேணாம்.
ஆமா. ஆ ஆ டேய் நான் நீ சாப்பிடியா?
கிளம்பி வார்த்தை அளந்து வச்சு.
நான் எனக்கு வடை வச்சேன்னா பேச மாட்டேன், இல்லைன்னா வைவேன்.
ஊறட்டும் ஐ, ஊறட்டும்.
எனக்கு ஊரெல்லாம் வேணாம், நீ ஊற வச்சு தின்னு.
இந்த பாவக்காய் பாவக்காய் வைக்கிறேன்.
பாவக்காய் கொஞ்சோண்டு வையி.
கொஞ்சம் வையா பாவக்கா வையா எங்க அப்பத்தாக்கு.
ஏய் இலைய பாரு,
ஏ வையா எங்க அப்பத்தா சுகர் காசு.
அட பாவக்காய் கொஞ்சம் வைடா.
கத்தக்கூடாது இருக்கேன்.
ஏன் கத்துனாதான் அங்க உனக்கு போகும்.
இங்க போகும்.
ஆமா போதும்.
ஆமா, ஒரு கிழவிய ஏமாத்துறான், ஒரு கண்டுகிட்டு இருப்பாங்க.
வடை வேணுமா? வடை வேணுமா?
ஆமா,
ஒரே வையா ஃபர்ஸ்ட்.
ஏய் சும்மா ஓவரா
ஏ எங்காரியா?
தின்னு தின்னு.
ஏ அப்பதான் கோவப்பட்டு எந்திரிச்சு ஓட போகுது.
இப்போ ஓடியே போயிருவேன் அவன் வடையும் அவன்
பாவக்காய் வடையை வச்சுட்டேன். கேவலம் பேசக்கூடாது.
என்னதான் மீடிய நல்லா எடு.
நல்லா எடு.
நல்லா எடு.
இப்ப அதை தட்டை கொண்டு அவனை வெளுக்கிற, அந்த மீடியில எடுக்கிற
பையன் சட்டை புது சட்டை, ஐயோ வேணாம் வேணாம்,
எடுக்கிறியா?
ஐயோ சட்டை அழுக்காயிரும்.
சாப்பிடு.
எதா சாப்பிட போடா, உன் வடையும் நீயும்.
ஐயோ
ஆமா, என்ன என்ன உங்க வீட்டு பிச்சைக்காரின்னு நினைச்சியா?
அப்ப
டே கொண்டே விடுவேன்.
ஐயா எங்க அப்பதான்
செல்ல மகடா நானு, செல்ல மக.
செல்ல மக, இப்படி செல்ல மக, செல்ல மக.
ஆமா,
பாருங்க நண்பர்களே, எங்க அப்பத்தா ஒரு வடைக்கு அழுக விடுறாரு.
ஆஹா, எங்க அக்கா நாகராணி வச்ச பால் பருப்பு பாயாசம் செம்ம டேஸ்ட்.
நொப்பனுக்கு பதில் நீதான் அடி வாங்க போற. பாவக்காய் வெய்யி.
ஏய் இன்னொரு ஒரு அளவு தான் மாதிரி இந்தா ரெண்டு பீஸ் தின்னு. சும்மா சேட்டை பண்றியா?
என்னமா என்னையும் நோனம் உனக்கு உங்க அப்பனுக்கு என்ன உங்க வீட்டு நாயின்னு பார்த்தீங்களா?
வந்து ஏம்மா இப்படி பெரிய வார்த்தை நீ எங்க அம்மா
ஆ சும்மா இருடா. அதெல்லாம் பேசுறதுதான்.
ம் என்ன எடுத்துக்கோ. ஒரு வடை எடு, ஒரு வடை எடு, ஒரு வடை எடு,
என்ன எடு எடுன்னு கொண்டுகிட்டு போறீங்க?
எடு.
ஓடியே போயிருவேன் எந்திரிச்சு.
ஓட
பொடி வேணாங்க பொடி, உங்க பாவக்காயும் நீங்களும். ஆஹா
நெசமாலே கொடுப்பேன்.
கொடுக்காத திண்டு விடுவான்றேன் பாரு. சொல்றான் பாத்தியா?
அந்த மனசுதாங்க மதுவுக்கு எப்பயுமே. நீ முத சாப்பிடு, நீ முத சாப்பிடு. எப்படி இருக்கு சட்னி சாம்பார்?
நல்லா இருக்கு.
ஆ, இதுக்கு பேர் தான் மும்பை சட்னி. இந்தா இப்ப நல்லா சொன்ன ஒரு காரத்தை தான் எங்க அம்மாய்க்கு வைக்கணும். எப்படி எப்படி மையே? இன்னொன்னு வைக்கவா?
வடையே திங்கக்கூடாது முத.
இங்கே வர்றி தின்று விட்டு வடையை திங்க கூடாதான்.
போதும் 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 விடு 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 போதும்.
சூப்பரா இருக்கு மையே.
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
ஆ ம்
மக்களே ஏமாத்துனா ஒரு வடை கொடுத்துட்டியான், பாவக்காவே கொடுக்கல.
ம் இந்த இந்த கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
பாவக்காவே கொடுக்கல.
உண்மையிலே செம்ம டேஸ்ட் வடை. நம்ம வெங்கடேஸ்வரா நம்ம கணேச மால் பக்கத்தில் உளுந்த வடை சுட சுட பாம்பே சட்னியோட கொடுக்குறாங்க. ஒரு வடை ஏழு ரூபா தான். செம்ம டேஸ்டாக இருக்கு. நம்மள போய் சாப்பிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஊமுச்சிவரம் ஆளா ஊமுச்சிவரம் இல்லைப்பா, இது பந்த ரோடுப்பா, கடச்சனேந்தல் கடச்சனேந்தல் ஊமுச்சிவரம் கடச்சனேந்தல் ரோட்டில் கணேச மால் பக்கத்துலேயே கடை இருக்கு.
அழகு
என்ட்ரன்ஸில் சூப்பராக இருக்கு உளுந்த வடையும் பாம்பே சட்னி.
கணேஷ் மாவட்டம் வாங்கிட்டு இருந்தியா?
இந்நிகழ்ச்சி இணைந்து வழங்குவோம். ஓ சூப்பர். மாதிரி நான் சொல்லுவேன்,
ஆமா, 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 ஆமா.
இலங்கை சிக்கி காதுகள் ஒரு அளவுக்கு சேட்டா உனக்கு மாதிரி சேட்டா. ஏய்
பயங்கரமா வயசுல எல்லாம் செட்டு பண்ணேன்டா. ம்
எத்தனை வயசுல லவ் பண்ணிருப்ப?
சரி, லவ் எல்லாம் பண்ணல.
அப்ப லவ்வே கிடையாது. ஏம்மாயே அரே உங்க வீட்டுக்கார சரி மையே.
லவ் பண்ணது பழனிய ஒரு ஆள் தான்.
ஐயோ கழிச்சிருக்க என்னமோ நினைச்சு மறந்து போயிட்டேனே. ஸோ என்னமோ நினைச்சேன் கேட்க உன்ட்ட. என்ன இந்த வடையை முழுகிட்டியா?
ம்
சரி சரி சரி, முழுங்கு முழுங்கு, நல்லா முழுங்கு. என்னமோ நினைச்சு நான் கேட்க மாறி எங்க வேலை போயிட்டானா?
விட போனேன், ஆளை காணோம்.
இன்னும் வரலையா? எங்க போயிட்டியா? ஒருவேளை அவனும் வேலை வந்துட்டு இருக்கானோ?
அவன் அவன் அங்கே போக மாட்டேன்றான்.
ம் ஓகே நம்மளே
அவன்கிட்ட நான் வேலைக்கு போகலன்றான். பாவம் அன்னைக்கு போயிருக்கான்.
எங்கள் அம்மா ஏன் ஏமாத்தல, பாவம். சும்மா ஃபன் பண்ணேன். அம்மா
பாவக்காய் வையா
என்ன பாவக்காய் உனக்கானே பாவக்காய் ரெடி பண்ணேன். சுகர் இருக்கு எங்க அம்மாய்க்கு பாவம்.
ம் போதும் போதும் போதும், ரொம்ப தள்ளாத.
சாப்பிடு
ஏய் மத்தியானம் சோறு திங்கிறதா என்ன?
சாப்பிடு.
அப்போ இன்னைக்கு சோறு திங்க முடியாது.
ஏமாய்யா பாவக்காய் எப்பயும் வந்தா சாப்பிடு சாப்பிடு. சரப்பா சாப்பிட்டேன் இல்லையா? பாவக்காய் தரமா இருக்கு.
பாவக்காய் சூப்பரா இருக்கு நண்பர்களே.
சின்ன வெங்காயம் போய் எடுத்தது. ஏமாயே சின்ன வெங்காயம் போட்டு சூப்பராக இருக்கலாம்.
ம் ம் சூப்பரா இருக்கு.
ம்
மிளகா கடிக்கிறியா?
அப்பா உனக்காக வடை வச்சிருக்கேன். அப்பா வருவாய்ப்பா.
அப்படி அச்சு விடு.
மிளகா இந்த ரெண்டு வடையும் உனக்கரோட முத்துலட்சுமிக்கரோட தருமிக்கரோட. உண்மை சூப்பராக இருக்கு பாவக்காய். உண்மை நல்லா இருக்குல்ல? உன் பேத்தி நல்லா சமைக்கிறப்ப நான் தான் கற்றுக் கொடுத்தேன் பூரா சமையல் பூரா.
நல்லா இருக்கும்.
நான் தான் சமையல் பூரா கற்றுக் கொடுத்தேன் அவளுக்கு.
ஆமா, நீ கிட்ட நின்று கத்து கொடுத்த. ஏன் அவ வீட்டுல சோறாக்கலையா? அவங்க வீட்டுல
ஒரு இளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது அவளுக்கு. நான் தான் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன்.
டேய் எங்க வீட்டுல சோறாக்கி குழம்பு வச்சவள மண்ணு தெரியாதுன்ற.
மண்ணா
ஆ
ஒன்றும் தெரியாத மாதிரி சமைக்க. இந்த பாவக்காய் நான் வச்சது பாவக்காய் நான் வச்சிருக்கோம்.
நிமிஷம் பண்ணி போய் சொல்றேன், என் பேத்துக்கு தெரியல என்று. சாப்பாடு பூரா என் பேத்தி சூப்பரா செய்யும். நீங்க கூட விருந்துக்கு வாங்க மக்களே,
விருந்துக்கு வாங்கலாம். யாரு
வாங்க பிரியாணி சாப்பிடுவோம். குண்டுக்கலா பேசுறேன்.
நண்பர்களே, இந்த மாதம் யூடியூப்ல பணம் வராது. ஏன்னா ஷூட்டிங்னால நான் வந்து வீடியோ போடல. அதனால இந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் பணம் வரும். யூடியூப்ல பணம் வந்த உடனே எங்கள் அம்மாய்க்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்ன மையே என்ன என்ன சொன்னேன் இப்போ?
காசு வந்தோடனே எங்க அம்மாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துறேன்.
ஆ இது மட்டும் கரெக்டா கேட்டது நண்பர்களே. இது மட்டும் இந்த கிழட்டு சிரிக்கிக்கு கரெக்டா கேட்டது
அழுத்தமா பேசுனா கேட்கும். கொயமையா கொய்யாம நம்மளே ஊமை வத்தவ காட்டுறோம், காது கேட்காது.
நண்பர்களே.
அதான் டக்குன்னு மெல்ல பேசிடாத, காத்த கடிச்சு எரிஞ்சிருவேன்.
மோசமான கிழவி, மோசமான கிழவி
ஆமா, மெல்ல பேசி காது கேட்டுருச்சு, காத்த கடிச்சிட்டேன். ஆமா,
கிழவி, மோசமான கிழவி. நல்ல ஆனா நல்ல பாசக்கார கிழவி, அன்பான கிழவி, அருமையான கிழவி, தரமான கிழவி, சூப்பர் கிழவி, சூப்பர் ஸ்டார் கிழவி.
ஒத்த காத்து மணின்னு கூப்பிடட்டும்.
என்ன சொன்னேன் இப்ப? என்ன சொன்னேன்? ஒரு இளவும் தெரியாது. என்ன சொன்னேன்?
எப்ப
அதே இப்ப என்ன சொன்னேன்?
நான் அதை கவனிக்கலையே, நீ பேசுறத
ஏ கெவனிக்கு கிழிச்சாலும் கேட்டாலும் அப்படியே கிளுகிழுது உனக்கு கேட்டுப்படுக்காது. சும்மா நிப்பாடு.
கவனிக்கல.
கெவனிச்சாலும் அப்படியே கிளுகிழுது கேட்கும். போத்தா இருந்தா போத்தா கிழவி சிரிக்கும்.
எங்க அப்பத்தா பாவக்காய் சாப்பிடுறதுல மும்முரமா இருக்குது.
மும்முரமா இருக்கு பாவக்காயில மும்முரமா இருக்கு. எப்படிமா இருக்கு பாவக்காய்?
சூப்பரா இருக்கு.
இன்னும் வேணுமா? இன்னும் வச்சிருக்கா?
அப்பாப்பா போயும்பா.
மதியம் எப்படி சாப்பிட்டே சாப்பிட முடியாது. உனக்கு நான் சேலை எடுத்து தரேன் இருக்கேன். அடுத்த மாதம் யூடியூப்ல சம்பளம் வந்தோன்னே. அதனால இந்த வீடியோ ஓட முடியாது சொல்லு. இந்த வீடியோ ஓடினாதே உனக்கு சேலை.
வீடியோ ஓடுமா? ஏன் ஓடாது?
நம்ம தான் எந்திரிச்சு ஓடணும். ஓடலைன்னா உனக்கு கொண்டு விட்டு பார்த்துக்க.
சூப்பரா ஓடும் பாரு.
சரி சரி, சூப்பர். ஓகே நம்மளே எங்கள் அம்மா நண்பர்களுக்கு
உன்னதான் கேட்பாங்க, அந்த குண்டுக்கலா எங்க இருக்கு கூப்பிடுங்கப்பான்னு.
ஆமாம் நம்மளே எங்கள் அம்மா சும்மா ஃபன் பண்ணுவானே ஒழிஞ்சு மற்றபடி எங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசம், என் மேலே அதுவும் பாசம் வச்சிருக்கு. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடைய விட வருது Madurai Meesai Mani குண்டு கலா சர்மி.
பாப்பா சொம்புல தண்ணி கொண்டு வா.
எல்லாரும் எல்லாரும்
அது மாதிரி போட்டு டூர்னு வர வச்சேன்.
ஓகே அம்மா, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் திருப்பி சொல்லணும். நான் சொல்ற மாதிரி இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்.
நிகழ்ச்சியை கோர்த்து வழங்குவோம்.
ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க, திருப்பி சொல்லு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
நிகழ்ச்சியை தொடுத்து வாழ்வோம்,
வழங்குவோர்
வாங்குவோம், வழங்குவோம்.
Sri Lakshmi store, Oomachikulam, Madurai பதினாலு.
Sri Lakshmi store, Oomachikulam, மதுரை பதினாலு.
நம்ம ஜவுளி கடையில வந்து ஜவுளி எடுங்க.
நம்ம ஜவுளி கடையில ஜவுளி எடுங்க, தீபாவளிக்கு வந்து எடுங்க எல்லாரும் மக்கள்களே.
பெத்தியா நண்பர்களே, ஆமா, நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா வாங்க, லட்சுமி ஸ்டோரு நல்லா இது உருப்படியெல்லாம் நல்லா இருக்கும், வாங்க.
ஆமா, துணிமணிலாம் நல்லா வச்சுருவோம். ம், ஓகே, எல்லாரும்
சட்டிய மண்டைய மாட்டிக்கங்க, டுர்ல சட்டிய மாட்டிக்கங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க.
ஓகே நண்பர்களே. சுச்சு சுச்சு சுச்சு.
டூ.